IMTV செய்திகள் வாசிப்பது விஜய். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் கோமகன் தேவி அவர்களின் ஆலோசனைப்படி விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் நிறுவனர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளையொட்டி கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக வேட்டி சேலை வழங்கியும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சி கோமகன் தேவி, விடுதலை சிறுத்தை கட்சி விவசாய பாதுகாப்பு அணி மாவட்ட துணைச் செயலாளர் ராமச்சந்திரன், கூட்டணி கட்சி திமுக இளைஞரணி செயலாளர் சுதாகர், வடமங்கலம் ராமராஜ், இருங்காட்டுக்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சி முருகவேல் ஆகியோர் விடுதலை கட்சி நிறுவனர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். இதில் விடுதலை சிறுத்தை கட்சி காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் கோமகன் தேவி அவர்கள் பொதுமக்களிடம் பேசுகையில், எங்கள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் எனவும், அனைத்து பள்ளி குழந்தைகளும் நன்றாக படித்து பெரிய அரசு அதிகாரிகளாகவும் மருத்துவர்களாகவும் காவல்துறையினராகவும் அனைத்து பள்ளி குழந்தைகளும் நன்றாக படிக்க வேண்டும் என்று எனது ஆசை என்றும், தங்கள் பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்கள் அனைவரும் அவர்கள் குடும்பத்தில் என்னவென்று கேட்டறிந்து அவர்கள் பிரச்சனைகளை சுமூகமாகவும் தீர்க்க வேண்டும் எனவும், விடுதலை சிறுத்தை கட்சி பொதுமக்களுக்காக என்றென்றைக்கும் பாடுபடுவோம் என்றும் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் அன்று இருங்காட்டுக்கோட்டை பகுதி மக்களிடம் பேசினார். இதில் அனைத்து இளைஞர்களும் PRS brothers கலந்து கொண்டனர்.
PRS brothers அவங்க தலைமையில் நடைபெறுவதால் அனைத்து பொதுமக்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சொன்ன எச்சரிக்கை நம்ம அண்ணே திருமாவின் ஆவேச எச்சரிக்கை. எச்சரிக்கை எச்சரிக்கை எப்போதும் எச்சரிக்கை, ஏராள புழுகு மூட்டை எழுந்து வரான்.